அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். பணியிடத்துல உங்களுக்கு கடினமானதாக இருக்கும். பணிகளை சிறப்பாக ஆற்றுவதற்கு உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்காது. தலைவலி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். நேர்மறையான முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். இன்று ஆரமர ஓய்வெடுக்க நேரம் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க. இது உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரகரமாக காணப்படும். தொலை தூரத்துல இருந்து நீண்ட நாள் நிலுவை பணத்தை நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்புடன் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தைரியமான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை எனில் இதயம் தளர்ந்து விட வேண்டாம். இன்று சில சௌகரியங்களை நீங்க இழக்க நேரிடலாம். தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பொறுப்புகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற முறையான நடைமுறையை பின்பற்ற வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவு முறை உங்களுக்கு சாதகமாக அமையாது. விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக இருக்கு. பயனுள்ள வகையில நீங்க பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. செரிமான கோளாறுகள் காரணமாக அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களுடைய முயற்சிகளில் தாமதங்களை நீங்க சந்திப்பீங்க. புத்துணர்ச்சியுடன் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது. பணியிட சூழல் பரபரப்பாக காணப்படும். பொறுமையுடன் திட்டமிட்டு உங்களுடைய திறமைகளை நீங்க கண்காணிக்க வேண்டியதும் பணிகளை கையாள வேண்டியதும் நல்லது.
நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட மனப்பான்மை காரணமாக உறவின் இணக்கம் பாதிக்கப்படலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அதிகரிக்கும் செலவினங்கள் காரணமாக குடும்ப தேவைகளுக்காக இன்று பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலை காணப்படும். அமைதியுடன் இருப்பதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படும். எளிதில் வெற்றி கிடைக்காது என்பதால் நீங்கள் திருப்தி கிடைக்காத ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பணியில ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக இருக்கும். தலைவலி அல்லது பல்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் வளர்ச்சியை நோக்கி இடைவிடாது உங்களுடைய முயற்சியை எடுப்பீங்க. கடின உழைப்பின் காரணமாக வெற்றி பெறுவீங்க. இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் காரணமாக உங்களிடம் ஊக்கம் காணப்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையில நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில உங்களுக்கு பண வரவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் உங்களை வரவேற்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முழுவதுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியிட சூழல் சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு இருக்கு. நீங்க கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் மூலம் உங்களுடைய திறமைகளை வெளிப்பட்டு அதற்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதுல மகிழ்ச்சியான எண்ணங்கள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல அதை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியும் இன்பமும் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக இருக்கு. வணிகம் மற்றும் பணவரவு காரணமாக அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணக்கூடியதாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள்ல தடைகளை நீங்க காண்பிப்பீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். வெறுமையான உணர்வு காணப்படலாம். அதை நீங்க சமாளிக்க வேண்டும். உங்களின் கடின உழைப்பு மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு பணியாற்றினால் உதவிகரமாக இருக்கும். சகஜமாக நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியை நீங்க காணலாம். இதனால் உங்களுடைய துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிருப்தி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பண இழப்பை தவிர்க்க நீங்க திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது நல்லது. கால் வலிக்கான வாய்ப்பு உள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு குழப்பமான மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. வளர்ச்சியில தடைகள் காணப்படும். இன்று சவாலான நாளாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு தடையின்றி காணக்கூடியதாக இருக்கு. கூடுதல் செலவினங்கள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சளி மற்றும் இருமல் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. பணியிடத்தில் அசௌகரியமும் பதட்டமும் காணப்படும். பணிகள் அதிக சுமை இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல ஈகோ பிரச்சனை காரணமாக இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. உங்களுடைய பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலை பொறுத்தவரை குறித்த நேரத்துல பணிகளை நீங்க முடிப்பீங்க. திறமையுடன் பணியாற்றுவீங்க. இவை அனைத்துமே உங்க சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் நேர்மறையான செயல்திறன் மூலம் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்தலாம். நல்லுறவுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உறவின் பிணைப்பு வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழு ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, குறைந்த அளவு முயற்சியில வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டம் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு புதிய நண்பர்களும் அவர்களின் ஆதரவும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் மும்முரமாக காணப்படும். பணிகளின் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசலாம். இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் திருப்தி தருவதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக, சகிப்புத்தன்மை காரணமாக நீங்க ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் தாமதம் காணப்பட்டாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் குறைபாடுகளை சமாளிக்க நீங்க திட்டமிட வேண்டியது அவசியம். பணிகள் இறுக்கமாக காணப்படும். பணி சூழலை கையாளுவதை கடினமாகவும் சவாலாகவும் உணர்வீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் எதையும் சகஜமாக அணுகினால் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. சகஜமான போக்குடன் இருந்தால் உறவின் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதியில சாதகமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் மற்றும் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.